வணக்கம், நான் dr. Deepa arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பாருங்கள், இப்போ நிறைய பேருக்கு பெண்கள் அப்படின்னாலே மார்பு சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு இருக்க தான் செய்யுது. அதுலேயும் வந்து பாருங்கள், மார்பக புற்றுநோய் அப்படின்றது இந்த காலகட்டத்தில் நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ நிறைய ஃபேமிலிஸ் வந்து பாருங்கள், அவங்களோட ஃபேமிலியோட ஹிஸ்ட்ரி எடுத்தோம் அப்படின்னா இப்போ 100 குடும்பத்தை எடுக்கிறோம் அப்படின்னா 98 குடும்பத்தில் புற்றுநோய், 99 குடும்பத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ஆஃப் கேன்சர் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. அதுலேயும் பெண்கள் அப்படின்னா மார்பக புற்றுநோயும் கருவாய் புற்றுநோயும் முதலிடத்துல இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆக இந்த மாதிரி குடும்ப ரீதியாக எங்களுக்கு புற்றுநோய் இருக்குது அப்படின்னா 99 குடும்பம் அதில் கவர் ஆகிடுது 100ல். ஆக குடும்ப ரீதியாக புற்றுநோய் இருக்குங்க அப்படின்னாலும் எங்களுக்கு அப்படி ஒன்றும் தெரியல, பட் இருந்தாலும் நாங்கள் வந்து கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறோம் அப்படின்னாலும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பேல் சர்பத் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேல் சர்பத் அப்படின்னா என்னென்னங்க, ஏஜில் மாமலோஸ். அந்த ஏஜில் மாமலோஸ் அப்படிங்கிறத என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வில்வ பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வில்வ பழம் சர்பத் அப்படின்றது வாரத்தில் 2 நாள் எடுக்கலாங்க. இது வந்து பாருங்க, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பெரும் அளவுக்கு நிறைய இடத்துல வந்து கிடைக்கிறது இல்லை. ஆனால் வடநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அது 2-3 கஸ்டம்ஸ் இருக்குது. அதாவது இந்த பேல் சர்பத்தையே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல விற்பாங்க. வெய்ய காலத்துலலாம் இந்த மார்கழி தையில இருக்காது, மீதி காலங்களில் கொஞ்சம் வெயில் இருக்குது அப்படின்னா கூட இந்த பேல் சர்பத் விற்பாங்க, நிறைய கடைகளில் விற்பாங்க. அந்த வில்வ பழத்தை எடுத்து அது கூட ஐஸு சர்க்கரை எல்லாம் போட்டு ஒரு சர்பத் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், அது வந்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கோயில்களில் நிறைய ஈசன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வில்வ பழத்தை ஈசனுக்கு தலையில் சாத்திட்டு இல்லை ஈசன் மேலே சாத்திட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வில்வ பழத்துலேருந்து ஒரு ஸ்கூப் எடுத்து கொடுக்குற வழக்கம் இருக்குது. இது எதனால் வந்துச்சு அப்படின்னா பெண்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்பகம் சார்ந்த புற்றுநோய் மாதிரி வரக்கூடாது, மார்பகங்கள் சார்ந்த குறைபாடுகள் வரக்கூடாது அப்படின்றதுனால தான் இது ஒரு கஷ்டமாகவே வச்சுருந்தாங்க. இது நம்மளுக்கு வந்து தெரியாது. இப்போ ஒரு சில நம்ம சவுத் சைட்லாம் அப்படி போனீங்களான்னா அங்கே வந்து பாருங்க பேல் சர்பத் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வெலங்கா இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெலங்கா வச்சு சர்பத் போட்டு கொடுக்குறாங்க. ஆனால் அது கிடையாது, வெலங்கா வச்சு போடுறது கிடையாது, இந்த வில்வ பழத்தை வச்சு போடுறது தான் பேல் சர்பத். இது நம்ம கடையில் விற்கும் அப்படின்னு இங்கே நான் பார்க்கல எங்கேயும் கடையில் விற்று. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வீட்லேயே வில்வ பழத்தை வச்சு வாரத்தில் ஒரு நாள் நம்ம குழந்தைங்களுக்கும், பெண் குழந்தைங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கும் போட்டு கொடுக்கலாம், ஆண் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் குடிக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் நம்ம குடிக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய நற்பலன்கள் அப்படின்றது கொடுக்க தான் செய்யுது. இது எதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த நற்பலன்கள் அப்படின்னா அதில் இருக்க ஆல்கலாய்ட்ஸ், அதாவது ஏஜிலின், மாமலின் அப்படின்ற ஆல்கலாய்ட்ஸ், அதுக்கப்புறம் அதில் இருக்க ஃப்ளேவனாய்ட்ஸ், டேனின்ஸ், சஃபோனின்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளைகோசைட்ஸ், இப்படி நிறைய விஷயங்கள், குர்சிட்டின், கெம்ஃபர், இப்படி நிறைய கெம்ஃபெரால் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய மூலக்கூறுகள் வந்து பார்த்திங்கன்னா கேன்சர் வராமல் தடுக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக ஒரு பழம் நம்ம சாதாரணமாக சர்பத் போட்டு குடிக்கிறதுனால இவ்வளோ பெனிஃபிட்ஸ் வருது அப்படின்னா நம்ம தாராளமாக குடிக்கலாம். இந்த வில்வ பழத்துக்கு இது மட்டும் ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு இல்லைங்க, வில்வத்தில் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்குது.
வில்வம் முழுசுமே வந்து பார்த்திங்கன்னா மருந்து அப்படின்னு சொல்லலாம். இப்போ இது உள்ளே குடிக்கிறது நம்ம பார்த்துட்டோம். இது குடிக்கும்போது கேன்சர் மாதிரி பெரிய நோய்கள் வராமல் இருக்குது. அதுக்கு காரணம் அதில் இருக்க கெம்ஃபரால், குவெர்சிட்டின் எல்லாமே பார்த்துட்டோம். அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், இந்த வில்வ பழத்தை தலைக்கு போட்டு கூட நாங்கள் பார்த்துருக்கோம். இப்போ நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் வீட்டுக்கு பின்னாடி பெரிய வில்வ மரம் இருக்கும். அதில் நிறைய வில்வ பழம் இருக்கும். அப்போ வந்து அதை பற்றி பெருசாக தெரியாது. பட் இருந்தாலும் அந்த வில்வ பழத்தை வந்து நிறைய பேர் வந்து பறிச்சுட்டு போவாங்க. எதுக்கு அப்படின்னு போகும்போது தலைக்கு போட்டுக்கிறதுக்கு அப்படிப்பாங்க. அதை தலைக்கு போட்டால் பெனிஃபிட்ஸ் இருக்கா? இருக்குது. அந்த வில்வ பழத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் அந்த ஸ்கூப்பில் நோண்டி நோண்டி ஒரு பிளெண்டரில் போட்டுடணும். போட்டுட்டு அதில் வந்து பாருங்கள் கொஞ்சம் தயிர் போட்டுடணும். தயிர் போட்டுட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு அதை வந்து நல்லா அரைச்சி தலைக்கு நல்லா அப்ளை பண்ணி ஒரு பேக் மாதிரி அரை மணி நேரம் ஊறிட்டு நம்ம தலையை வாஷ் பண்ணணும். இது ரெகுலராக போடும்போது நம்ம ஸ்கேல்ப் வந்து பாருங்கள் ரொம்ப சுத்தமாக இருக்கும். முடியினோட வேர்க்கால்கள்லாம் நல்ல ஸ்ட்ரென்த்தாகவும் தலை சார்ந்த நோய் அப்படின்றது இருக்காது. தலையில் ஈரம் கோத்துட்ருக்கு, நீர் கோத்துட்ருக்கு, தலையில் பாண்டு நீர் கோத்துட்ருக்கு, சைனசைட்டிஸ் இருக்குது, இப்படி பல விஷயங்கள் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அது எதுவும் இருக்காது. அதுக்கும் மேலே முடி நல்லா செழிப்பாக வளரும், முடி நல்லா அடர்த்தியாக இருக்கும், முடி நல்லா ஷைனிங்காக இருக்கும். இதுவும் நாங்கள் பார்த்துருக்கோம். இது சீயக்காய் அரைக்கும் போதும் வந்து பார்த்தீங்கன்னா வில்வம் இருக்குது பார்த்தீங்களா. வில்வ காயை வந்து நல்லா கட் பண்ணி கட் பண்ணி காயை வச்சு சீயக்காவோட சேர்த்து அரைக்கிறதையும் நாங்கள் பார்த்துருக்கோம். இதுக்கெல்லாம் உண்மையாகவே மெடிசனல் பெனிஃபிட்ஸ் இருக்கா? உண்மையாகவே இந்த மாதிரி எக்ஸ்ட்ராடினரி மெடிசனல் பெனிஃபிட்ஸ் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. சரி, இந்த வில்வ பழத்தை ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணலாமா? யூஸ் பண்ணலாம். அந்த வில்வ பழத்தை எடுத்து நல்ல ஒரு ஸ்கூப் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அது கூட தேன் போட்டுக்கணும். கொஞ்சம் தேவையான அளவு தேன் போட்டு கூட வந்து பாருங்கள் நல்ல ஒரு பச்சை பால் இல்லைன்னா நல்ல புளிச்ச தயிர் நல்லா கலந்துட்டு இதை ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணி அரை மணி நேரம் ஊறணுங்க. அரை மணி நேரம் ஊறிட்டு அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் தண்ணி வைத்து இதை நல்லா டேப் பண்ணிடணும். டேப் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிக்கணும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் வந்து நல்ல ஷைனி ஆகிறத பார்க்குறோம். இந்த வில்வ காயை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பழமாக இருக்கும்போது இப்படி செய்கிறாங்க. காயாக இருக்கும்போது நம்ம பாத்திங் பவுடர் அப்படின்றத அரைப்பாங்க. அதாவது உடம்புக்குன்னு குளியல் பொடி. அந்த குளியல் பொடியில் வில்வ காயை நல்லா கட் பண்ணி கட் பண்ணி வாஷ் பண்ணிட்டு நல்லா காய வச்சு அந்த குளியல் பொடியில் சேர்த்து அரைச்சி தேய்ச்சி குளிக்கிறது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ராடினரி ரிசல்ட் அப்படின்றது கொடுக்கறத பார்த்ததா இருக்கும். புரியுதுங்களா? இதுக்கும் மேலே இந்த வில்வத்தினோட ஜூஸ் வந்து ஸ்க்ரப்பாகவும் யூஸ் பண்ணலாம். பழம் கொஞ்சம் எடுத்து அந்த பழத்தை கொஞ்சம் எடுத்துகிட்டு அதில் வந்து பழம் நல்ல பழுத்த பழம் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது கூட அரிசி மாவு போட்டுக்கணும். அரிசி மாவு போட்டு நல்லா கலந்து அதை வந்து நல்ல ஸ்க்ரப்பாக யூஸ் பண்ணும்போது ஃபேஸில் இருக்க டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிறது நம்மளே பார்க்க முடியும். இப்போ மூக்கெல்லாம் எப்படி பண்ணால் அந்த ஒயிட் ஹெட்ஸ் வருது பார்த்தீங்களா? நம்ம பியூட்டி பார்லர்லாம் போனால் அந்த ஒயிட் ஹெட்ஸை அமுத்தி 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 எடுப்பாங்க. அதெல்லாம் வந்து பாருங்கள் இந்த ஸ்க்ரப்பை போடும்போது நம்ம வீட்டில் இருந்தபடியே ரிமூவ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி நம்ம பேக்கு ஸ்க்ரப்புக்கு அரிசி மாவு போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேன் போட்டு ஒரு பேக்காக போட்டுக்கலாம். அதுக்கும் மேலே இந்த முல்தானி மட்டி இருக்குது பார்த்தீங்களா, முல்தானி மட்டி கொஞ்சம் போட்டு இந்த வில்வ பழத்தினோட ஜூஸ் போட்டு கொஞ்சம் தேன் போட்டு எலுமிச்சம்பழம் ஒரு கால் எலுமிச்சம்பழம் போட்டு ஃபேஸில் பேக்காக அப்ளை பண்ணிடணும். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்து வாழைப்பழம் தோல் இருக்குல்ல, வாழைப்பழம் தோலை வச்சு நம்ம இப்படியே தேய்ச்சி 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 எடுக்கும்போது பழத்தை நீங்கள் உள்ளுக்கு சாப்பிட்ருங்க. அதை தேய்ச்சி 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 எடுக்கும்போது இந்த ஸ்கின்ல இருக்க ஹைப்பர் பிக்மெண்டட் பேச்சஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போகிறத கண் கூட நாங்களே பார்த்துருக்கோம். ஆக வில்வப்பழம் நிறைய நோய்களுக்கு ஒரு அருமருந்தாக இருக்குது அப்படின்றத மறந்துடாதீங்க. வில்வப்பழம் கிடைக்குது அப்படின்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து சிவன் கோயில் இருக்குது அப்படின்னா அங்கே வில்வம் கண்டிப்பாக இருக்கும். அப்போ நம்ம அப்படி கேட்டு வாங்கிக்கலாம். ஆனால் சிவன் கோயிலேருந்து எடுக்கிறோம் அப்படின்னும் போது நீங்கள் கொஞ்சம் காசு உண்டியில் போடுங்க. ஏன்னா சிவன் கிட்டேருந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின் போது ஒரு டிவைனான விஷயமா இருக்கும். கொஞ்சம் காசு உண்டியில் போட்டு ஈசன் கிட்ட பெர்மிஷன் கேட்டு நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு எடுத்துகிட்டு வரலாம். ஓகேங்களா? இல்லைன்னா நம்ம வெளியே வாங்குறோம் அப்படின்னா பிரச்சனையே இல்லை. ஆன்லைனில் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏஜில் மேம்லோஸ் ஃப்ரூட்ஸ் வந்து நிறையவே கிடைக்குது, வாங்கி பயன்படுத்துங்க. ஆக இந்த வில்வ பழத்தில் இதுதான், இது மட்டும் தானே பெனிஃபிட்ஸ் இன்னும்னா இன்னும் நிறைய இருக்குது. ஒவ்வொரு பதிவாக நம்ம பார்க்கலாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.
Smoking definitely kills the sperms, alcohol definitely kills the sperms. அதுக்கப்புறம் உங்களோட இன்ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல் நான் சொன்ன மாதிரி. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஆப்டிமலாக வந்துட்டு ஒரு வெயிட் வச்சுக்கிறீங்க, நீங்கள் ஹெல்த்தியாக
கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம வந்து எப்போ வேணாலும் நம்ம போய் நமக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யலாம். நம்ம யாரை பார்க்கணும்னு நினைக்கிறோமோ நம்ம போய் பார்ப்போம்.
நல்ல இவ்வளோ பெரிய வாழைப்பூவாக இருக்குது அப்படின்னா ஒரு கொத்து ஒரு சீப்பு மட்டும் போதுமானது. குட்டி வாழை.